எம் எஸ் சுவாமிநாதன் பசுமை புரட்சி வேணும்னா ஆரம்பிச்சாரு. அவரே ஆர்கானிக் ஃபார்ம் பண்ணி தான் செத்தார். அவர் அந்த விஷயத்தை எல்லாருக்குமே சொல்லிட்டாரு. நான் அந்த சூழ்நிலை நான் வந்து ரெண்டாவது உலகப் போருக்கு பிறகு உணவு பஞ்சம் வந்துச்சு. நான் அந்த ஃபீல்டுக்கு போனேன். எனக்கு கவர்மெண்ட் எல்லாம் பட்டமா பதவியெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ வந்து சபிஷியன்ட் அந்த தண்ணீரை பற்றி விவசாயம் அப்படின்னு அவர்கிட்ட 2 ஆர்கானிக் ஃபார்ம் இருந்துச்சு. அவர் இறக்கும்போது அவரே என்ன சொல்லிட்டாருன்னா, இயற்கை விவசாயத்துக்கெல்லாம் மாறுங்கன்னு சொல்லிட்டு போனாரு. காசு கொடுத்து உடனே இமிடியேட் ஃபாஸ்ட் ஃபுட் ஃபாஸ்ட்டாக போகணுங்கிறதாண்டி ஃபாஸ்ட் ஃபுட் வாங்கி சாப்பிட்றாங்க. உங்க வீட்டுக்கு ஒரு டாக்டர் இருக்க மாதிரி வீட்டுக்கு ஒரு விவசாயி, ஒரு இயற்கை விவசாயி தேர்ந்தெடுத்துங்க. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜேந்திரன். நான் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்கா ஆம்பலாப்பட்டு என்ற ஊரில் பிறந்து தற்போது பட்டுக்கோட்டை தாலுக்கா பெருமா கோயில் காயாவூர் என்ற இரு கிராமங்களில் இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். நான் நடப்பு ஆண்டில் 7 வகையான பாரம்பரிய நெல் விதைகளை பாவி நடவு செய்துள்ளேன். இப்போ தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கருப்பு கவுனி என்கிற பாரம்பரிய நெல் ரகம். இந்த கருப்பு கவுனியோட மருத்துவ குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றும், கெட்ட நீரை வெளியேற்றும், கேன்சர் ப்ரிவென்ஷன் பண்ணும். அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் இந்த கருப்பு கவுனியில் இருக்குது. தொடர்ச்சியாக இந்த 48 ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா எந்த ஒரு நோய் பாதிப்பிலிருந்தும் அவங்க விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கருப்பு கவுனிங்கிறது 150 நாள். இந்த கருப்பு கவுனியோட டூரேஷன் வந்து 150 நாள். இந்த 150 நாளில் நான் சாகுபடி பண்ணும் பொழுது நான் நாற்று விட்ட 25 நாள் வந்து நாற்றாங்கல்லேருந்து பயிரை பிடுங்கி நடவு வயலை தயார் செஞ்ச பிறகு அதில் வந்து கலந்து வச்சிருந்த ஊட்டமேற்றிய தொழு உரத்தை மேலே கடைசி உழவுக்கு முடிஞ்சோன்னே மேலே அப்ளை பண்ணிவிட்டு கயிறில் மார்க் பண்ணி ஒரு அடிக்கு ஒரு அடிங்கிற கணக்கில் மார்க் பண்ணி குறுக்கு நெடுக்காக கயிறை பிடிச்சி நீட்டாக நட்டாச்சு. அப்போ அந்த ஏன் அதை நட்டோன்னா நம்ம களை கட்டுப்பாடு அவசியம். ஒரு பக்கம் மட்டும் கோண வீடர் ஓட்டிகிட்டு போனோம்னா குறுக்கு வாக்கில் அந்த களையை கட்டுப்படுத்த முடியாங்க. தாண்டி ரெண்டு பக்கமும் கோண விடரை இந்த கிழக்கு மேற்காகவும் தெற்கு வடக்காகவும் ஓட்டுற மாதிரி நட்டுட்டேன். அடுத்தது 15 நாள் 50 மில்லி போட்டு டேங்க்கு 50 மில்லி போட்டு மீனை மேலே தான் அப்ளை பண்ணேன். அதற்கு பிறகு ஊட்டமேற்றிய தொழு உரத்தை அந்த ஒவ்வொரு முறையும் நம்ம உரம் போடணுங்கிற மனசில் மைண்ட் செட் ஆகும் உழவர்களுக்கு. இது வயலுக்கு நம்ம உரம் போடணுமே அப்படின்னு அவங்க நினைக்கும் பொழுது 15 நாள், 35 நாள், 55 நாள் இந்த ஊட்டமேற்றிய தொழு உரத்தை லேபர்கிட்ட கொடுத்தோம்னா அவங்க போட்டுருவாங்க. நமக்கும் அந்த விவசாயிகளுக்கு ஒரு மன நிம்மதி வரங்கிறதுக்காண்டி அந்த ஊட்டமேற்ற தொழு உரத்தை அனைத்துமே இருக்கும். Azospirillum, phosphobacteria, potash bacteria, Pseudomonas, Trichoderma viride எல்லாத்தையும் கலந்து நம்ம ஏற்றி வைக்கும்பொழுது மல்டிபிள் ஆகி நல்ல ஒரு உர நிர்வாகம் நல்லாயிருக்கும். இயற்கையிலே ஒரு உர நிர்வாகம் அது நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நம்ம எப்பப்போ நம்ம வளர்ச்சி தேவைப்படுதோ அப்பப்போ வேஸ்ட் டீகம்போசர் ஒரு 200 லிட்டர் பேரலில் அதை கலக்கி வச்சுருந்தோம்னா அது ஒரு ஏக்கருக்கு போதும். அதே மாதிரி ஈஎம் கரைசலும் ஒரு 250 லிட்டர் கழிச்சோம்னா ஒரு ஏக்கருக்கு போதும். அது மாதிரி அந்த முறையில் நம்ம கையாண்டு வரணும். பிறகு நம்மளுக்கு ஏதாவது பூச்சி நோய் ஏதாவது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட உயிரியல் கட்டுப்பாட்டில் பூச்சியையும் நோயையும் நிர்வாகம் பண்ணுறதுக்கு என்கிட்ட Metarhizium, Beauveria bassiana, Trichoderma viride, Beauveria bassiana, Bacillus thuringiensis எல்லாமே நானே தாய் திரவம் வாங்கி நானே தயார் பண்ணி என் வயலுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். அது ஓரளவு அந்த பூச்சி மேலே போய் உட்காந்து அந்த பூச்சியை செயல்படாமல் செஞ்சு அதை அந்த பூச்சியை சாப்பிடாம பூச்சி வந்து பயிரை சாப்பிடாத அளவுக்கு அது செயல்படும். அதற்கு பிறகு நான் கருது வர்ற ஸ்டேஜில் கற்பூர கரைசல் கொடுத்தேன். கற்பூர கரைசல் கொடுத்தீங்கன்னா அந்த கதிர்நாவ பூச்சி வராது. அதுக்காண்டி கற்பூர கரைசல் கொடுத்து அந்த அதில் உள்ள தீமை செய்கிற பூச்சி பூரா வெளில போயிடும், நன்மை செய்கிற பூச்சி அந்த பயிருக்கு வரும். அடுத்த கட்டமாக அடுத்த ஒரு 4 நாளில் தேமோர் கரைசல் கொடுத்துருவேன். இந்த தேமோர் கரைசல் கொடுக்கறதோட அவசியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லா அந்த வாலிப்பான கருதுக்கு அந்த அந்த நல்லா கழுத்தில் உள்ள கருது பூரா நல்லா அதில் வந்து சிப்ராலிக் ஆசிட் இருக்குது. அந்த தேமூர் கரைசலில் இமீடியட்டாக கருது வெளில வந்துடும். நெல்மணிகள் திரட்சியாக இருக்கும். நெல்மணிகள் நல்லா திரட்சியாக இருக்கும். அதில் வந்து நம்ம தேவைப்பட்டால் பயிருக்கு கொஞ்சம் வேணால் ஒரு 10-20 மில்லி மீனமிலம் கொடுக்கலாம். சூடோமோனாஸ் அவசியம் கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா குலை நோயை கட்டுப்படுறதுக்கு ப்ரிவென்ஷன் அது. நம்ம ஒவ்வொரு முறையுமே நம்ம அந்த தண்ணி விடும் பொழுது சூடோமோனாஸ் வந்து டைகோடர்மா விழியும் நம்ம அந்த ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யால கொடுக்கும் பொழுது நம்ம நோய் கட்டுப்பாட்டு வந்துடும், பூச்சி கட்டுப்பாட்டு வந்துருக்கும். நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நல்லா இன்றைக்கி 130 நாள் ஆகுது. எந்த வித கெமிக்கலும் யூஸ் பண்ணல, உரமும் போடலை, கெமிக்கலாக நம்ம மருந்து அடிக்கலை. இந்த கருப்பு கவுனியை வந்து அவசியம் வந்து எல்லா பேருமே எடுத்துக்கணும். நோய் உள்ளவங்களும் நோய் இல்லாதவங்களும் எடுத்துக்கலாம். அது வந்து ப்ரிவென்ஷன் பண்ணும். எப்படின்னா கேன்சர் கட்டுப்படுத்துது, உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள் அனைத்தையும் வெளியேற்றுறது. அந்த ப்ரெஷர் இருக்காது. அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு அடைச்சாதான் ப்ரெஷர் வரப்போகுது. அங்கே அடுத்தது ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, கேன்சர் வரப்போகுது. அதனால் கெட்ட கொழுப்புகளை பூரா வேறு வெளியேற்றிடும். அது நல்ல ஒரு செயல்பாடாக இருக்குது. 48 நாள் சாப்பிட்டாலே போதும். தொடர்ச்சியாக பாரம்பரிய நெல்களை 3 வேளையும் மற்ற வெரைட்டிஸ் என்ற தூய்மையில் இருக்க அனைத்து நெல் ரகங்களும் என்கிட்ட இருக்குது. உணவே மருந்துங்கிற கான்செப்டில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த வெரைட்டி ரைஸை விட்டுட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் ஒரு கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதில் பாரம்பரிய நெல்களும் ஒரு 10-15 வகை எனக்கு பாரம்பரிய நெல்கள் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். நடப்பாண்டில் ஒரு 7 ரகம் சாகுபடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து விவசாயிகளுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, நெல் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா அந்த சந்தேகத்தை எனக்கு தெரிஞ்ச அளவு நான் இப்போ சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இப்போ வேணும்னா என்னோடய அலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நுகர்வோர்களுக்கும் அரிசி வேணுமா அவல் வேணுமா என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். என் அங்காடி இருக்குது, அங்காடியில் ஒரு ஆள் இருக்காங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களை அனுப்பிச்சி விடுவேன். தமிழ்நாடு நம்ம இந்தியா லெவலில் எல்லா இடத்துக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் என்னோடய அரிசி போகுது, அவல் போகுது, விதை நெல்லும் போகுது. அவங்களுக்கு தொழில்நுட்பத்தையும் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ அந்த அரிசி எப்படி சமைச்சு சாப்பிட்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்போ ஏன் அதை திரும்ப சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லா பேருக்கும் வியாதி வந்துடுது. இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் கடந்த மூணு மாதத்துக்கு முந்தி ஒரு 150 குழந்தைகள் ஒரே சமயத்தில் இறந்துருச்சு. இதுக்கு என்ன காரணம்னு ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அந்த தாய்மார்கள் சாப்பிட்ட உணவில் வந்து நஞ்சு கலந்த உணவை சாப்பிட்ருக்காங்க. அந்த இயற்கை செயற்கை விவசாயம் பண்ண உணவுப் பொருளை சாப்பிட்டதுனால அவங்களுக்கு அந்த ஸ்லோ பாய்சன் ஆகி இந்த குழந்தைகளை இறந்துட்டாங்க. அதனால் இப்போ இங்கே லோக்கலாக நம்ம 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 சுற்று வட்டாரங்களில் பார்த்தீங்கன்னா கூட தாத்தா ஆரோக்கியமாக இருப்பார், குழந்தைகளுக்கு நோய் வரும், இறந்தே போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருது. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தான். அந்த தாத்தா நல்ல சாப்பாடாக ஆரம்ப காலகட்டத்தில் நல்ல சாப்பாடாக சாப்பிட்ருப்பார். அந்த குழந்தைகள் வந்து இப்போ ஆரம்ப காலத்துலேருந்து பீஸா, இப்போ பிஸ்கா, இப்போ அந்த ரொட்டி, புரோட்டா இதை சாப்பிட்றதுனால அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருது. நம்ம உணவு தான் ஒரு மனிதனை உடலுக்கு உரமாக்கும். நம்ம நோயே சாப்பிட்றோம், உணவே மருந்தாக சாப்பிட்டா உடம்பு கிளியர் ஆயிரும். சாப்பிட்றதே விஷம் தானே, அது எவ்வளோ தாங்க. உள்ள உள்ள உறுப்புகள் வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஒரு 4-2 வேளை அது பலகீனப்பட்டு போயிடும். எல்லா நோயுமே வரும். எல்லா உள்ள அத்தனை உறுப்புகள் இருக்குது. உள்ளே சிறுகுடல் பெருங்குடல்லாம் 1000 உறுப்புகள் உள்ளே இருக்குது. அதை தாங்குகிற சக்தி அந்த இயற்கை விவசாயத்தில் பண்ண பொருட்கள் எல்லா குழந்தைகளுக்கும் இந்த கருப்பு கோணி இருக்குது, எல்லாமே இருக்குது. காலையில் இடியப்பம் பண்ணி கொடுக்கலாம். அற்புதமான மருந்து. நுகர்வோர்கள் ஏன் அதை விரும்ப மாட்டாங்கிறான்னு தெரியல. காசை கொடுத்து உடனே இமிடியேட்டு ஃபாஸ்ட்டு ஃபுட், ஃபாஸ்ட்டாக போகணுங்கிறதாண்டி ஃபாஸ்ட் ஃபுட் வாங்கி சாப்பிட்றாங்க. நல்ல உணவுப் பொருளை சாப்பிடுங்க. நீங்கள் கொஞ்சமாக சாப்பிடுங்க. காலைல பழைய சோறு சாப்பிடுங்க. இந்த எந்த ஆத்தூர் கிச்சில் சம்பா இருக்குது, நல்லா நைட்டு வடிச்சிட்டு காலைல பழைய சாப்பிடுங்க. கொஞ்சம் தயிர் போட்டுனா தயிரை வெண்ணெய் எடுத்துடணும். வெண்ணெய் எடுத்துட்டு மோர் போட்டு சாப்பிடுங்க, அற்புதமாக இருக்கும். அதனால் ஒரு வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் அவங்களுக்கு ஒரு குடும்ப விவசாயி தேர்ந்தெடுத்துருங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுக்கு உணவுப் பொருள் வேணும், விதை வேணும், மற்றபடி உங்களுக்கு ஏதாவது இயற்கை விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் நுகர்வோராக இருந்தாலும் சரி, விவசாயியாக இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் என்னோடய அலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள சந்தேகத்தை, விவசாயம் எப்படி பண்ணுறது, நோய் இல்லாத வாழ்க்கை எப்படி வாழ்கிறதுங்கிறத நான் தெளிவாக சொல்லி தரேன். நன்றி, வணக்கம்.